தூத்துக்குடி மாவட்ட பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி தலைமையிலான காவல்துறையினர் சோதனை. கணக்கில் வராத மூணு லட்சம் ரூபாய் அறுபத்தி மூணாயிரம் பறிமுதல். லட்ச பணத்தை வைத்திருந்த மாவட்ட பதிவாளர் சதாசிவம் மற்றும் புதுக்கோட்டை உதவி பத்திரப்பதிவு அலுவலர் செல்வகுமார் ஆகியோரிடம் விசாரணை. தூத்துக்குடி மாவட்டம் போல்பேட்டை பகுதியில் ஒருங்கிணைந்த பத்திரப்பதிவு அலுவலகம் செயல்பட்டு வருகின்றது. இந்த பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பல்வேறு பத்திரப்பதிவுகளுக்கு பத்திரப்பதிவு அலுவலர்கள் பொதுமக்களிடமிருந்து லஞ்சம் பெறுவதாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தொடர்ந்து புகார் வந்த வண்ணம் உள்ளன. இதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கீழூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் சோதனை செய்து கணக்கில் வராத பணத்தை பறிமுதல் செய்தனர். இந்த நிலையில் இன்று மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்வதற்காக பணம் கைமாற உள்ளதாக தூத்துக்குடி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி பீட்டர் பாலுக்கு தகவல் கிடைத்தது. தொடர்ந்து டிஎஸ்பி பீட்டர் பால் தலைமையிலான லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் மூன்றாவது மாடியில் உள்ள மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் சோதனை செய்தனர். அப்பொழுது அங்கில் கணக்கில் வராத மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் பணம் இருப்பதைக் கண்டு அந்த பணத்தை பறிமுதல் செய்தனர். மேலும் இந்த கணக்கில் வராத பணம் கைப்பற்றப்பட்டதை தொடர்ந்து பணத்தை வைத்திருந்ததை தொடர்பாக மாவட்ட பதிவாளர் தணிக்கை சதாசிவம் மற்றும் புதுக்கோட்டை பத்திரப்பதிவு அலுவலக உதவி பத்திரப்பதிவு அலுவலர் செல்வகுமார் ஆகியோரிடம் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து தூத்துக்குடி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அதிரடி சோதனை நடத்தி பணம் பறிமுதல் செய்யும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.